அனைவருக்கும் வணக்கம். லக்‌ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு நிமிஷத்தில் இருபத்தஞ்சி ஆடுகளுக்கு தேவையான தீவனங்கள் எப்படி அறுக்கிறோம், நாம் என்ன பண்ணுறோம், எப்படி கால்நடைகள் தீவனம் போடுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம தீவன வயலுங்க. தீவனம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஆடுகளுக்கு தேவையான தீவனங்கள் அனைத்தும் அறுத்துடுறோம். நம்ம ஆடுகளுக்கு தேவை பார்த்திங்கன்னா தீவனம் ஒரு மூணு சம தீவனம் அறுக்கிறோங்க. மூணு சம தீவனமும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சமைக்கு அதிகபட்சம் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் டு மூணு நிமிஷத்தில் அந்த செம்ம தீவனம் அறுத்துட்றேங்க. நல்ல அருவா பார்த்திங்கன்னா கருக்கருவாவாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா நீட்டாக சும்மா அறுத்துட்றோம். அறுக்கிறது ஒரே ஆள் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம தேவையான அளவுக்கு தீவனங்களை அறுத்துட்றேங்க. இதில் மூணு சும்மா தீவனம் அறுத்தாச்சு. நமக்கு தூக்க ஒரு ஆள் தூக்கிட்டு போகிற அளவுக்கு நமக்கு தேவையான தீவனங்கள் நம்ம எவ்வளோக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஆடுகள் மற்றும் அதோட குட்டிகளுக்கு நம்ம அறுக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வேலி மசால். வேலி மசால் ஒரு சும்மா இருக்கிறேங்க. அந்த வேலி மசால் பார்த்திங்கன்னா அறுக்கிறதுக்கு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நமக்கு செலவாகுங்க. இந்த நமக்கு வேலி மசால் பார்த்திங்கன்னா நம்ம பில்லோடு சேர்ந்து இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு அறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாம் ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்கிறதுனால ஈஸியாக தண்ணி பாயும். அறுக்கிறதுக்கு வந்து மேடு பள்ளம் இல்லாமல் நீட்டாக அறுக்கிறதுக்கு நல்லா தன்மையாக இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம மூணு சொ மூணு சொம தீவனமும் ஒரு சொம வேலி மசாலும் நம்ம அறுத்து எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அதிகபட்சம் பத்து நிமிஷம் செலவாகுங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, பில்லோடு சேர்த்து அறுக்கும்போது தீவனமும் பார்த்திங்கன்னா சீக்கிரம் சேரும். நம்ம வேலி மசால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ரோ மெத்தடில் போட்டிருக்கனால அறுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தீவனங்கள் ஈஸியாக சேர்றதுனால உங்களுக்கு சேர்க்குறதும் நல்லா ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரத்தில் அறுத்துட்டோம் அப்படின்ட்டு. இது அறுக்கிறதுக்கு மூணு டு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஒரு சம தீவனம் அறுத்துருவோங்க. வேலி மசால் வேலி மசால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு டு நாலு அடி நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாள் ரேஞ்சுக்கு நம்ம அறுத்துருவோம். இது ஒரு சமம் பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு தேவையான தீவனங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பட்டு செடி அறுப்போம். பட்டு செடி நல்லா வளர்ந்த செடிகள் இருக்கும்போது தீ அறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா பத் பட்டு செடியும் பார்த்திங்கன்னா ஒரு சும்மா அறுக்கிறதுக்கு ஒரு அதிகபட்சம் மூணு நிமிஷம் நமக்கு செலவாகுங்க. மொத்தமே பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகளுக்கு தீவனம் சேகரிப்பு சேகரிப்புக்கு பதினஞ்சு டு இருபது நிமிஷத்தில் நம்ம எல்லாம் சேகரிச்சிடுறோம். இந்த பட்டு செடிகள் பார்த்திங்கன்னா அறுக்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்ததில் நம்ம பட்டு செடி கட் பண்ணுறதுக்குன்னு கட்டர் வச்சுருக்கிறோம். அந்த கட்டரில் கட் பண்ணும்போது ஈஸியாக அதெல்லாம் பார்த்திங்கன்னா அருவாள் அறுத்துரும். இது வந்து ஈஸியாக கட் பண்ணுறது ஈஸியாக இருக்குங்க. இந்த பட்டு செடி கட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்டு செடியில் நம்ம கிளை கிளச்சி வர்றதுலேருந்து ஒரு இன்ச்சு விட்டுட்டு அது ஒரு இன்ச்சு விட்டுட்டு வெட்டும்போது நம்ம கிளைகள் வந்து நல்லா ட்ரில்லர் வளர்கிறதுக்கு அடுத்தது போத்து வந்து செடிகள் வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு விட்டுருணுங்க. கீழேருந்து ஒரு ஒரு இன்ச்சு நம்ம விட்டுட்டு கட் பண்ணும்போது அடுத்தடுத்த கிளைகள் வந்து அந்த பக்க கிளைகள் வந்து ஈஸியாக வரதுக்கான வாய்ப்புகள் நம்ம இப்படி விட்டுட்டு கட் பண்ணுங்க. பட்டு செடி கட் பண்ணும்போது கவனி, இப்படி கட் பண்ணும்போது போத்துகள் நிறைய கிடைக்கும். செடிகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலைகளும் நிறைய கிடைக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வி ஷேப்பில் விட்டுட்டு நீட்டாக கட் பண்ணும்போது செடிகள் நிறைய கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அகத்தி செடி, இதுவும் ஒரு சமம் நம்ம கட் பண்ணிடுவோம். இது கட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகுங்க.
இந்த அகத்தி செடி பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் இதில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அகத்தி செடி கணுக்கள் வந்ததை பார்த்து கட் பண்ணோம். நமக்கு ஒரு ட்ரில்லர் வந்து கணுவுலேருந்து செடிகள் வளர்கிறதுக்கு ரொம்ப விட்டுட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கணுவோட செத்து போயிடும் அந்த செடிங்க. அகத்தி தான் ரொம்ப கே கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்க. நம்ம எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்கள். நம்ம அதே அகத்தி கட் பண்ணுறது கட்டுற இது பார்த்திங்கன்னா ஒரு கணு விட்டுறோம். அதில் வந்து கிளை கிளைக்கிற மாதிரி நம்ம மொக்கு தெரியுது பாருங்கள். அது மாதிரி விட்டுட்டு ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. இது மாதிரி கட் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஆடுகளுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் நம்ம அஞ்சு சம தீவனங்கள் நம்ம அறுத்துடுறோம். அஞ்சு சம தீவனங்கள் அறுக்கிறதுனால பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு தீவனமும் சேர்ந்துருது. அதே மாதிரி இது பட்டு செடி சாரி நம்ம அகத்தி செடி பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு அடி உயரத்துக்கு நாலு அடி உயரத்துக்கு விட்டுட்டு தான் கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும்போது நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக போயிடும். நிறைய பக்க கிளைகள் வருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பார்த்த அனைவரும்.